வணக்கம் மக்களே, 2026 IPLல ஓபனிங்ல இந்த வீரர்கள்லாம் களமிறங்கலா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா சிஎஸ்கே அணில பாத்தீங்கன்னா ஃபாஃப் டூப்ளசி மற்றும் ஆயுஷ் மாத்ரே இவங்க ரெண்டு பேரும் களமிறங்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி எஸ்ஆர்எச் அணில அபிஷேக் சர்மா மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் களமிறங்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக ஆர்ஆர் அணில ஜெய்ஷ்வால் மற்றும் சூரியவன்ஷி. அடுத்ததா கேகேஆர் அணில பாத்தீங்கன்னா will Jacks மற்றும் சாய் சுதர்ஷன் இவங்க ரெண்டு பேரும் களமிறங்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக ஆர்சிபி அணில virat kohli மற்றும் டிராவிஸ் ஹெட் களமிறங்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணில கருண் நாயர் மற்றும் ரச்சின் ரவீந்திரா களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாவே பார்க்கப்படுது. அதே மாதிரி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணில ஜாஸ் பட்லர் மற்றும் பிரப்சிம்ரன் சிங் களமிறங்க வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. அதே மாதிரி குஜராத் அணில டெவான் கான்வே மற்றும் குவிண்டன் டீகா களமிறங்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. பஞ்சாப் அணில ஜாக் ஃப்ரேசர் மற்றும் ஃபில் சால்ட் களமிறங்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணில சுப்மன் கில் மற்றும் பிரியன்ஷ் ஆர்யா இவங்க ரெண்டு பேரும் களமிறங்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் முடிவுக்கு வந்திருக்கிறதுனால பாதியிலே நிறுத்தப்பட்ட ஐபிஎல் தொடர் விரைவில் தொடங்க இருக்குது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரோட 18வது சீசன் விறுவிறுப்பா நடந்து கொண்டிருந்த சூழல்ல இந்தியா பாகிஸ்தான் மோதல் காரணமா ஐபிஎல் தொடர் பாதியிலே நிறுத்தப்பட்டுச்சு. கடந்த 8ஆம் தேதி நடந்த பஞ்சாப் டெல்லி அணிகளுக்கு இடையேயான போட்டி பாதுகாப்பு காரணங்களுக்காக பாதியிலே நிறுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஐபிஎல் தொடர் ஒரு வாரத்துக்கு தற்காலிகமா நிறுத்தப்படுவதா பிசிசிஐ அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. இந்த தொடர் பாதியிலே நிறுத்தப்பட்டது ரசிகர்களுக்கு வேதனையை கொடுத்தாலும் நாட்டோட பாதுகாப்பு ராணுவத்தினருக்கு பக்கபலமா இருக்கும் விதமா ரசிகர்களும் இந்த முடிவை ஏத்துக்கிட்டாங்க. இந்த சூழல்ல இந்தியா பாகிஸ்தான் போற முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா ரஷ்யா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த இரு நாடுகள் மட்டும் இல்லாம மற்ற நாடுகளும் சண்டையை விரும்பல. இந்தியா பாகிஸ்தான் மோதல் காரணமா ரெண்டு நாடுகள்லயும் எல்லையில வசிக்கக்கூடிய மக்கள் மிகுந்த அச்சத்துக்கு உள்ளாயிட்டாங்க. இந்த நிலையில தொடர் பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா அமெரிக்கா எடுத்த முயற்சியால இந்தியா பாகிஸ்தான் தற்காலிகமா போற முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்காவோட தலையீட்டால இரு நாடுகளும் பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதையடுத்து நாளை மறுநாள் இந்திய பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடக்க போகுது. 12ஆம் தேதி நடக்கும் பேச்சுவார்த்தையில இந்த மோதல் நிரந்தரமா முடிவுக்கு வர பட்சத்துல ஐபிஎல் திரும்பவும் தொடரும் அப்படின்னு கருதப்படுது. இதனால கிரிக்கெட் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. திட்டமிட்ட இடங்கள்ல ஐபிஎல் தொடர் திரும்பவும் நடக்குமா இல்ல வேறு இடங்கள்ல மாற்றப்படுமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. நாளை மறுநாள் நடக்கும் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் எஞ்சிய போட்டிகளுக்கு ஐபிஎல் அட்டவணை வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய ஐபிஎல் அட்டவணையின்படி குஜராத், பெங்களூரு, பஞ்சாப், மும்பை முதல் 4 இடங்கள்ல இருக்காங்க. இந்த தொடர் ஏற்கனவே திட்டமிட்டபடி 25ஆம் தேதி முடிக்கிற வகையில தான் அட்டவணைப்படுத்தப்பட்டிருந்துச்சு. ஆனா தற்போது ஜூன் மாதம் வரை ஐபிஎல் நீடிக்கும் அப்படின்னு கருதப்படுது. அதே சமயம் வெளிநாட்டு வீரர்களோட இருப்பு, இந்திய அணிக்கான அடுத்தடுத்த கிரிக்கெட் தொடர்கள் இதெல்லாம் கருத்துல வச்சுக்கிட்டு எஞ்சிய போட்டிக்கான அட்டவணையை சீக்கிரமாவே பிசிசிஐ வெளியிடுவாங்க அப்படின்னு கருதப்படுது. நன்றி, வணக்கம்.